ஆட்டோக்களால் எழுதப்பட்ட TVK தளபதிக்கு அதிகரித்து வரும் மக்கள் ஆதரவு. thalapathivijay அவர்களின் 51வது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் தொடர்ந்து மக்களுக்கு பல நலத்திட்ட உதவிகளை செய்து வருகின்றனர். குறிப்பாக சிவகங்கை கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் TK பிரபு அவர்கள் அண்மையில் தளபதி விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு பள்ளி சிறுவர்களுக்கு இலவச புத்தக பைகளை வழங்கியிருந்தார். தற்போது விஜயின் 51வது பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை வடக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் வித்தியாசமான முயற்சியில் அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்தை கூறியுள்ளனர். நெல்லை வடக்கு மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் பிரதீப் தலைமையில் ஏராளமான நிர்வாகிகள் ஒன்றிணைந்து தளபதிக்கு வாழ்த்து தெரிவிக்கும் விதத்தில் பெல் மைதானத்தில் TVK என கட்சி பெயரை 51 ஆட்டோக்களை பயன்படுத்தி சிறப்பாக எழுதி தளபதி விஜய்க்கு பிறந்தநாள் வாழ்த்தை கூறியிருக்கின்றனர். அதோடு ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு இலவச சீருடைகளும் வழங்கப்பட்டுள்ளது. இதோடு நிற்காமல் thalapathivijay அவர்கள் அரசியலில் களமிறங்கிய பின்னர் வரும் இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு பல நலத்திட்ட உதவிகளுக்கு தோழர்கள் ஏற்பாடு செய்துள்ளனர். வித்தியாசமான முறையில் தளபதி விஜய்க்கு தோழர்கள் வாழ்த்து கூறிய வீடியோவானது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.